வணக்கம். இந்த பதிவில் பன்னிரண்டு லக்னக்காரர்களுக்கும் ஏற்படும் ஜாதக ரீதியாக ஏற்படும் நோய்களும் அதற்கான பரிகாரங்களும். பரிகாரம் என்பது கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்வதல்ல, வைத்தியரை பார்த்து முன்கூட்டியே சிகிச்சை எடுத்துக்கொள்வது. முதலில் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன நோய் அவர்களுக்கு வரும்? Kidney kidney failure, asthma complaint இவர்களுக்கு முக்கியமாக வரக்கூடிய நோய்கள். அடுத்தது ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பால்வினை நோய்கள், எய்ட்ஸ் போன்ற பால்வினை நோய்கள், பெண்களால் ஏற்படும் நோய்கள் இவர்களுக்கு வர அதிக வாய்ப்பு உள்ளது. அடுத்தது மிதுனம், சர்க்கரை வியாதி. மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது கடக லக்னம், இவர்களுக்கும் உடல் பருமனால் ஏற்படக்கூடிய நோய்கள், சர்க்கரை வியாதி போன்ற நோய்கள் இவர்களுக்கும் வர வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது சிம்மம், இவர்களுக்கு வாத நோய், காக்கா வலிப்பு போன்ற நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். கன்னி லக்னத்திற்கு இதே தான், நரம்பு தளர்ச்சி, ஆள் முடக்குதல், முடக்குவாதமாக அது பேர், அந்த ஒரு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். துலாம், சர்க்கரை வியாதி முக்கியமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சகம், அறுவை சிகிச்சை, வயிற்றுக் கோளாறு, ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர். தனுசு, அவர்களுக்கு பால்வினை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மகரம், இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்கள், கிட்னி ஃபெயிலியர் போன்ற நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். கும்பம், உடல் பருமனால் ஏற்படக்கூடிய நோய்கள், இரத்த அழுத்தம் இவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மீனம், ஹார்ட் அட்டாக், ப்ரெஷர், ஜுரம் போன்ற வியாதிகள் இவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு.